இந்த பதிவுல திருமணமான பெண் வந்து புகுந்த வீட்டுக்கு பிறந்த வீட்டுல இருந்து இந்த எட்டு பொருட்களை கொண்டு வரக்கூடாது. அப்படி கொண்டு வந்தாங்க அப்படின்னா வீட்டுல வந்து பிரச்சனைகள் வரும், சண்டை வரும், மாமியார் வீட்டுக்கும் அம்மா வீட்டுக்குமே சண்டை வரும், தரித்திரம் வரும் அப்படின்னு சாஸ்திரத்துல சொல்லப்பட்டுள்ளது. ஏன்னா ஒரு பெண் அப்படிங்கிறவள் மகாலட்சுமியோட அம்சமாக கருதப்படுகிறார். பெண் திருமணமானதும் ஒரு அடுத்த கட்ட உயர்வுக்கு செல்றதுனால அந்த பெண்ணானவள் புகுந்த வீட்டுக்கு இந்தந்த பொருட்களை கொண்டு வரக்கூடாது அப்படின்னு அந்த காலத்துல முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அது என்னென்ன அப்படிங்கறது தெளிவா தெரிஞ்சுக்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் மிஸ்ஸஸ் அகல்யா ரவிக்குமார்.
அந்த காலத்துலலாம் பாத்தீங்கன்னா சில தகவல்லாம் நம்மளால ஏற்றுக்கொள்ள முடியாது, அதை நம்ம விட்டுறலாம். இப்ப அசைவம் வந்து அம்மா வீட்டுல சமைச்சதை கூட புகுந்த வீட்டுக்கு கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் இப்ப ஃபாலோ பண்ண முடியாது. பக்கத்து வீட்லயே அம்மா வீடு இருக்கு அப்படின்னா அந்த அசைவ உணவை நம்ம எடுத்துட்டு வராமையா இருந்துருவோம்? அதெல்லாம் முடியாது. ஏன்னா அந்த காலத்துல அம்மா வீடு ஒரு கிராமத்துல இருக்கலாம், மாமியார் வீடு ஒரு கிராமத்துல இருக்கலாம். அதை கொண்டு போகும்போது காத்து கருப்பு அண்டும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அசைவ உணவை கூட கொடுக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்படி ஏதாவது அசைவ உணவோ ஒரு இனிப்போ கொடுத்து விட்டாங்கன்னா கூடவே வந்து ஒரு கறித்துண்டு, இல்ல இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்கள், இல்லைன்னா ஒரு வெங்காயம், சின்ன வெங்காயத்தை வச்சு அதோட கொடுத்து விடுவாங்க. இதெல்லாம் இந்த காலத்துல நம்ம வந்து ஃபாலோ பண்ண முடியாது. பக்கத்து வீட்டுல இருந்து அசைவ உணவை எடுத்துட்டு போறதுக்கெல்லாம் வந்து இதை முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க, எடுத்துட்டு போவாம இருக்க முடியாது. ஆனா சில இதை எடுத்துக்கிட்டு போனோம் அப்படின்னா நிச்சயமா சண்டை சச்சரவு வரும், தீராத பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு பெண் பாத்தீங்கன்னா வீட்டுக்கு வர்றப்ப, அம்மா வீட்டுக்கு வர்றப்ப கையை வீசிக்கிட்டு ஒரு சின்ன பர்ஸோட வருவாங்க. ஆனா அம்மா வீட்டுல இருந்து கிளம்புறப்ப பாத்தீங்கன்னா நாலு கட்டப்பை ஃபுல்லா காய்கறி, என்னென்ன ஜாமான் கொடுக்க முடியுமோ அதெல்லாம் வாங்கிட்டு தான் போவாங்க. காய்கறியில கூட இந்தந்த காய்கறி புகுந்த வீட்டுக்கு பிறந்த வீட்டுல இருந்து எடுத்துட்டு போக கூடாதுன்னு சாஸ்திரங்கள்ல சொல்லி இருக்காங்க. நம்ம வர்றப்ப கையை வீசிட்டு வந்துட்டு என்னென்ன கண்ணுல படுமோ அழகா ஏதாவது அம்மா வீட்டுல இருந்தா போதும், உடனே அம்மா நான் இதை எடுத்துக்கிட்டுமா அப்படின்னு கேட்டு வாங்கிக்குவோம். அண்ணனோ தம்பியோ இருந்து அவங்களுக்கு கல்யாணம் ஆகி அவங்க அண்ணி வீட்டுல இருந்தா கூட, அண்ணி வாங்கி வைத்திருந்த பொருளா இருந்தா கூட சில பேர் பாத்தீங்கன்னா அம்மா கிட்ட கேட்டு அம்மா நான் எடுத்துட்டு போறேன்னு எடுத்துட்டு வந்துருவாங்க. அப்படியெல்லாம் எல்லா பொருட்களையும் நம்ம எடுத்துட்டு வரக்கூடாது. ஒரு பெண் வந்து பிறந்த வீட்டுல இருந்து புகுந்த வீட்டுக்கு வரும்போது கொண்டுட்டு வரக்கூடாத ஒரு பொருட்கள்ல முக்கியமான ஒரு பொருள் துடைப்பம். இந்த கிராமங்கள்ல எல்லாம் பாத்தீங்கன்னா தென்னை மரம் இருந்தது அப்படின்னா அந்த தென்னங்குச்சியை வந்து இது பண்ணி கிழிச்சு அவங்க தென்னை மர விளக்கமாறு வந்து அவங்களே வந்து அந்த துடைப்பத்தெல்லாம் கட்டி வீட்டுல வச்சிருப்பாங்க. அதெல்லாம் பாத்தீங்கன்னா நகர்ப்புறத்துல இருந்து மக வர்றப்ப கார்ல வந்தாங்கன்னா அம்மா இந்த துடைப்பத்தை நான் எடுத்துட்டு போறேன் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டு போயிடுவாங்க. அப்படி பிறந்த வீட்டுல இருந்து கொடுக்க கூடாது, நீங்க எடுத்துக்கிட்டும் வரக்கூடாது. வீடு துடைக்கக்கூடிய மாப்பு, ஒட்டடை குச்சி இதெல்லாம் நம்ம எடுத்துக்கிட்டே போகக்கூடாது. அது வந்து தேவையில்லாத சிக்கலையும் உருவாக்கும் அப்படின்னு சாஸ்திரத்துல சொல்லப்பட்டுள்ளது. அதே போல எடுத்துக்கிட்டு வந்தோம் அப்படின்னா அம்மா வீட்டுல வந்து மகாலட்சுமி வீட்டை விட்டு போயிடுவா அப்படின்னு சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டுள்ளது. அம்மா வீடு நல்லா மகாலட்சுமி கடாட்சத்தோட இருந்தாதானே நாமளும் சந்தோஷமா இருக்க முடியும். அதனால தயவு செஞ்சு இந்த பொருளை எடுத்துட்டு வராதீங்க. அடுத்தது பிறந்த வீட்டுல இருந்து புகுந்த வீட்டுக்கு கூர்மையான பொருட்கள், ஆயுதங்கள் இதை வந்து கட்டாயம் எடுத்துட்டு வரக்கூடாது. கத்தி, அருவாமனை, கத்திரிக்கோல் இதெல்லாம் கொண்டுட்டு வந்தோம் அப்படின்னா ரெண்டு வீட்டுக்கும் இடையே பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்னு சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டுள்ளது.
பிறந்த வீட்டுக்குள்ள இருந்து பெண்கள் புகுந்த வீட்டுக்கு போகும்போது மளிகை பொருளை கூட சில வீடுகள்ல கொடுத்து விடுவாங்க. எங்க அம்மா எல்லா மளிகை ஜாமானும் வாங்கி கொடுத்தாங்கன்னு பெருமையா புகுந்த வீட்டுக்கு கொண்டுட்டு வருவோம். அப்படி கொண்டுகிட்டு வரும்போது அதுல வந்து புளி, வெந்தயம் இது ரெண்டும் எடுத்துக்கிட்டு வராதீங்க. இது ரெண்டுமே உறவுல வந்து சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடிய பொருட்கள். சரி, நாங்க அதை கொண்டுட்டு வருவோம், எங்க அம்மா வீட்டுல வந்து புளிய மரமே இருக்கு, அதனால அவங்க வந்து புளிய மரம் எங்களுக்கு புளியெல்லாம் இடிச்சு அதை கொடுக்குறாங்க அப்படின்னா அதற்கு கொஞ்சம் தொகையாவது நீங்க கொடுத்துட்டு அதை வாங்கிட்டு வாங்க. ஃப்ரீயா அதை கொண்டுகிட்டு வராதீங்க. பிறந்த வீட்டுல இருந்து புகுந்த வீட்டுக்கு வரும்போது அதே போல உப்பு, எண்ணெய் இது ரெண்டையும் கொண்டு வரக்கூடாது. உப்பு வந்து மகாலட்சுமியோட அம்சமாக சொல்லப்படுவது, அதனால உப்பை வந்து கொண்டுகிட்டு வராதீங்க. எண்ணெயும் பார்த்தீங்கன்னா ஈம சடங்கு செய்வதற்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்கள். இதையும் நீங்க கொண்டுட்டு வந்தீங்க அப்படின்னா இரு வீட்டாருக்கும் இடையே தேவையற்ற பிரச்சனைகள் வரும். நான் முன்ன சொன்ன மாதிரி தான் எங்க அம்மா வீட்டுல எள்ளு விளையுது, கடலை விளையுது, அதனால எண்ணெய் செக்கு போட்டு தர்றாங்க அப்படின்னா கொஞ்சம் தொகை நீங்க அதுக்கு ஆயிரம் ரூபாய் ஆகுதுன்னா நூறு ரூபாயாவது அம்மா கையில அட்லீஸ்ட் கொடுத்துட்டு அந்த எண்ணெயை எடுத்துட்டு வாங்க. அடுத்தது வீட்டுல வந்து ஏத்தின விளக்கு இருக்கும் இல்லையா, அது குத்து விளக்கா இருக்கலாம், காமாட்சி விளக்கா இருக்கலாம், எந்த விளக்கா இருந்தாலும் சரி, அம்மா வீட்டுல பயன்படுத்திய விளக்க புகுந்த வீட்டுக்கு கொண்டுட்டு போக கூடாது. இதனால மகாலட்சுமி கடாட்சம் போயிடும். புதுசா குத்து விளக்கெல்லாம் வந்து உங்களுக்கு வாங்கி தர்றாங்க அப்படின்னா அதை எடுத்துட்டு போகலாம். ஆனா பயன்படுத்திய விளக்க நீங்க எடுத்துட்டு போக கூடாது. பிறந்த வீட்டுல இருந்து எந்த ஒரு கசப்பான பொருட்களையும் புகுந்த வீட்டுக்கு கொண்டுட்டு போக கூடாது. பாகக்காய் எடுத்துட்டு போக கூடாது. அகத்திக்கீரை ஒரு பொழுதும் எடுத்துட்டே போகக்கூடாது. கசப்புத்தன்மை உள்ள காயும் இந்த அகத்திக்கீரையும் ஒருபோதும் பிறந்த வீட்டுல இருந்து புகுந்த வீட்டுக்கு எடுத்துட்டு போகக்கூடாது. தேவையில்லாத மனக்கசப்புகள் ஏற்படும் அப்படின்னு சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டுள்ளது. அதற்கு நீங்க பத்து ரூபாயாவது அம்மா கையில காசை கொடுத்துட்டு எடுத்துட்டு போங்க. ஈம சடங்கின் போது அரிசி புடைக்க பயன்படுத்தப்படும் முறை வந்து எக்காரணம் கொண்டும் பெண்கள் வந்து பிறந்த வீட்டிலிருந்து புகுந்த வீட்டுக்கு எடுத்துட்டு போகக்கூடாது. எடுத்துட்டு போனோம் அப்படின்னா சண்டை சச்சரவுகள் வரும். ஒரு குடும்பத்துல வறுமையே இருக்கக்கூடாது அப்படின்னா அந்த வறுமை இல்லாத வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய கடவுளாக நம்ம பாக்குறது இந்த அரிசி அளக்கக்கூடிய படி. அந்த படியை வணங்கிட்டு தான் நம்ம அரிசி அளக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தெய்வீக சக்தி நிறைந்து உள்ள அன்னபூரணியோட அருள் பெற்ற அந்த அரிசி அளக்கும் படி இருக்கு இல்லையா, அதுவும் பிறந்த வீட்டுல பயன்படுத்தின அந்த அரிசி படிய புகுந்த வீட்டுக்கு நம்ம கொண்டுட்டு போகக்கூடாது. பிறந்த வீட்டிற்கு வறுமை உண்டாகும், தீராத தரித்திரம் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. புதுசா படி வாங்கி அம்மா கடையில இருந்து வாங்கி கொடுக்குறாங்க அப்படின்னா அதை எடுத்துட்டு போகலாம். அடுத்தது காலையில எழுந்ததும் நம்ம மொத வேலையா போடுறது வாச தெளிச்சு கோலம் தான். இந்த கோலமாவை கூட பெண்கள் வந்து சிலர் வந்து அம்மா வீட்டுல இருந்து எடுத்துட்டு வர பார்ப்பாங்க. அரிசி மாவுலலாம் இப்ப நிறைய கோலம் போட ஆரம்பிச்சிட்டோமா, அந்த அரிசி மாவை அம்மா அரைச்சி வச்சிருந்தாங்கன்னா அந்த மாவை எடுத்துட்டு வந்து கோலம் போடுவோம். அது மாதிரி செய்யக்கூடாது. அதற்கும் ஒரு தொகையை கொடுத்துட்டு எடுத்துட்டு போறதுதான் நல்லது. அது அரிசி மாவு கோலமாவு பொடியா இருந்தாலும் சரி, சாதாரண கோலப்பொடியா இருந்தாலும் சரி, அம்மா வீட்டுல இருந்து எடுத்துக்கொண்டு வரக்கூடாது. இதுல சொல்லப்பட்டுள்ள பொருட்களை அம்மா வீட்டுல இருந்து நீங்க எடுத்துட்டு போவீங்களா அப்படிங்கிறத கமெண்ட்ல மறக்காம தெரியப்படுத்துங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.